Welcome to Aruna Womens Wear. போன வீடியோவில் வந்து நம்ம கிராஸ் பெல்ட்டு பட்டி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம், பிசுறு இல்லாமல் வைக்கிறத. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்டில் வந்து எப்படி கொக்கி பட்டி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், ஒரே மாதிரி இதுவும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஒன்று போல் வச்சுட்டா கட் பண்ணணும்னு கூட தேவையில்லை. இதை கட் பண்ணவே இல்லை. இந்த பாருங்கள், ஒன்று போலே இருக்குது பாருங்கள். நம்ம இதே மாதிரி அந்த கால் இன்ச்சு நகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி வச்சா தான் இது இப்படி ஒன்று போல் இருக்கும். அதை நம்ம நேராக வச்சிட்டோம்னா இந்த இப்படி இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி வரும். அப்போ நம்ம இதை வெட்டுவோம், இங்கிட்டு நேராக வர்றதுக்காக வெட்டுவோம். வெட்டுனா கழுத்து குறைஞ்சிரும். அதெல்லாம் ஒரு மைனஸ் தான். நம்ம வந்து இந்த பட்டி இணைக்கையிலேயே இந்த இதை மாற்றிட்டோம்னா இது இப்போ ஒன்று போல் வந்துடும், இப்படி நேராக வந்துடும், ஒரே மாதிரி வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து இது வந்து இடது பக்கம் பட்டி, இடது பக்கம் பட்டி நம்ம வந்து என்ன செய்யணும், வெளியே அடித்து உள்ளுக்க திருப்பணும். வலது பக்க பட்டியை வந்து என்ன செய்யணும்னா உள்ளுக்கு அடித்து வெளியே திருப்பணும். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சுக்குள்ளே பட்டி எடுத்துக்கோங்க போதும். இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு வந்து மூணு இன்ச்சு எடுத்துக்கிறேன். இந்த இதுக்கு மூணு இன்ச்சு அகலத்துக்கு எடுத்துருக்கணும். இந்த வெட்டி வச்சுருக்கேன், இதை எப்படி அடிக்கிறேன்னு பாரு. இது வந்து இடது பக்கம் பட்டி. இடது பக்கம் பட்டிக்கு என்ன செய்யணும், நம்ம வந்து வெளியே அடித்து உள்ளுக்க திருப்பணும். இந்த தையல் போட்டுறோம் பார்த்தீங்களா, அதை மேலே தூக்கி விட்டுக்கோங்க. போட்டு நல்லா அப்படி கையில் நல்லா நீவி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து ஒரு முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு அமுக்கு தையல் போடணும். இதை இப்படி மடக்கி திருப்பி ஒரு மடக்கு. இதனக்குள்ளே வரும்போது இதை கொஞ்சம் இப்படி தூக்கி விட்டுட்டு இப்படி இணைச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு இழுவை கொடுக்காம இருக்கும். இதெல்லாம் நான் செய்கிறது. இதை இப்போ வெட்டிக்கோங்க ஒன்று போல். இதில் என்ன செய்யணும் அப்படின்னா பின்பக்கம் அடித்து முன்பக்கம் திருப்பணும்.
ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வெளியே துணியை விட்டுட்டு தைங்க. இந்த தையலை வந்து இந்த டாட்டை வந்து மேல் நோக்கி பிடிச்சி விட்டுக்கோங்க. இதில் ஒரு அமுக்கு தையல். ஒரு மடக்கு லைட்டாக உள்ளுக்க மடக்கிட்டு அடுத்து இதில் மடக்கி இது ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வர்ற மாதிரி பார்த்துக்கிறேன். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டு பட்டியும் ஒன்று போல் இருக்கான்னு இன்னொரு தடவை இருந்தாலும் செக் பண்ணி இது ரெண்டும் ஒன்று போல் இருக்கணும். எது எக்ஸஸாக இருக்கோ அதில் கோடு போட்டு அதை கட் பண்ணி விட்டுறணும். இதை இங்கன மட்டும் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் இப்படி பெண்டாக வளைச்சே கட் பண்ணணும். அப்போ தான் அந்த இடம் வந்து ரவுண்டாக வரும். அதை மட்டும் கட் பண்ணிங்கன்னா அதுங்க அந்த இடத்துல சேஃபுன்னு நல்லா வராது. இல்லை இப்படி ரவுண்டு மாதிரி கட் பண்ணிடணும்.